நிலத்திற்கனி என்பார் நிலம் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்று நான்மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் ஒருமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கின ஒன்று என்ற திருக்குறளேற்ப பெண்ணை பெண்மை நிலையத்தை வாழ்வர்களே பெண்ணாவல் என்று என் நாட்டு மண்ணுக்கு மனைவியாக கருணாவதி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அனைத்திலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா அத்தா? நான் இப்ப வெயில் போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு வாரி போட்டுச்சுடா பாவி.
காஞ்சி விடுங்க. அடமானம் போட்டேன், போய்க்கு போட்டேன், அவ்வளவு பயங்கரமா வந்து
ஆமாண்டா. என்னடா வரும்போது அழுதுன்னு வர?
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
என்னடா நடந்தது?
மகாராஜா நம்ம தலைமையில கள்ளத்துக்கு போட்டாராமா.
ஐயோ, கேளுமா கதையே.
ஐயோ
ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க.
ஏம்மா
இவன் முன்னி அடிச்சுக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானு.
அங்கங்க அடிச்சுக்கிறதா துக்கு கிளம்புதுமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
ஐயோ நான் எப்படி சொல்லுவேன்?
டேய், என் ராஜாவுக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே.
அட பாவி, எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
மத்தவங்களும் 6 பேர் இருக்கிறாங்களா?
வாயில குத்துவோம் அப்படியே.
நல்லா தம்மா வேலையில வந்து இறங்குனாரு. இறங்குன உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
ஆமாமா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையாமா, கறி கிரேவியா வச்சு சாப்பிட்டாரு.
ஆமாண்டா, டேய் கவுச்சில் நான் அவர் காது அறுத்துக்கு வர்ற அவரு.
சாப்பாட்டுல எந்த வித குறையும் சொல்ல முடியாதுமா நம்ம ஊர்ல.
5 இலை இஷ்டா இருப்பாரு.
ஆமா. ஐயோ இந்த பெரிய அப்பளம், இந்த பெரிய அப்பளம், 6 அப்பளத்தை துண்டாராமா.
ஆமாண்டா, சாப்பிடுவாரு, வயிற்று வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
வட வட வர
4 வடையை தத்தியம் பையில வச்சு எருமை ஏறி கிடக்குது.
ஐயோ ஐயோ, பார்த்து தானடா வந்தேன்.
இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா பாவி சொல்லிட்டாடா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
பாவி பாவி, கொஞ்ச நேரத்துக்கு என் உயிரே போயிடுச்சுடா.
மன்னர் வருகிறார்.
எங்க வருகிற? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வழிபெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் மனம் படைத்தேன்.
வீடியோ
மத்தளமீளம் முரசொலிக்கு மணிச்சங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்கு. மத்தளமீளம்
முரசொலிக்க
மணிச்சங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்கு. கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டே, கனவு கண்டே,
சிக்கு சிக்கு மச்சி ரேடியோ மச்சி.
கைத்தடம் நான் பெற்றேன்,
கனவு கண்டே, அந்த கனவு கண்டனமாக உறவு தந்தேன்.
அதான் அவன் தேக்குறான் பாரு, தேக்குறான் பாரு.
மனம் படைத்தேன்.
பள்ளியறையில் நான்
அவங்களாம் கூட சுத்தி கிடக்குறாங்க.
1 லட்சம் பேர் சுத்தி வர்றாங்க.
வந்து நீ கண்மறைத்தான்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்,
மூவாத்து கண்ணு, ஏழாத்து கண்ணு.
பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
சுத்தி பாரு.
நீ எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
நீ எழுந்து நான் தேடி
உள்ளுக்குதுடா.
தூக்கத்தில் கனவென்றே தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன். ஆ.
ஐயோ, ஏய் யாரவன்?
கொசுமாந்த அடிப்பான். மற்ற அருகுதல்ல கெருமுஞ்சு பையன்.
ஏய் யாரவன்? பாம்பு கடா கொத்து வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தவங்க பார்த்தா எழுத்து ஓடுறான்டா. ஏய் ஒருத்த லைட்டு போடு, இல்லை நான் போட்டுருவேன் உன்னை. டங்க யாரவன்?
சவுண்டு உங்க மேல சாமாத்தனா போட்டுருவோம்டா.
என்னாச்சு?
ஏய் சாமான் எடுக்காத, முகூர்த்த நாளை பார்த்து எடுத்துக்கலாம். கம்னு
உம்மனு சொல்லு.
என்னாச்சு?
நாகத்தா மேலே
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிறோம் பின்னாடியே கொத்தா.
உனக்குண்ணா.
நான் அப்பா போற எடுத்து எடுத்து வைக்கிட்டே.
ஏய் என்னக்கா அப்படி சொல்லு.
ஏங்க மகுடிங்க? ஆ.
அத்தா, என்ன வாழ்த்துங்க.
நீடோடு காலம் மாங்கல்யத்தோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் அத்தா.